இத்தாலியில் இருக்கும் சிஸ்டைன் தேவாலயத்தில் உச்ச வரம்பில் உள்ள ஓவியங்களை பாராட்டுவதற்கு முன்பு கொஞ்சம் திருச்செங்கோடு மலைக்கோயிலுக்கு சென்று பாருங்கள். திருச்செங்கோடு மலைக்கோயிலில் 8 கிளிகள் வட்டத்தின் வெளியே அமைந்தபடியும் நடுவே ஒரு தேங்காய் சிற்பமும் இருக்கும். இந்த தேங்காயை நாம் சுழற்ற முடியும். இவை அனைத்தும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவை. இந்த சிற்பங்களும் கோயிலின் மேற்கூரையில் தான் செதுக்கியிருக்கிறார்கள். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இந்த சிற்பங்களில் கிளியின் மூக்கில் வளையம், கால்களில் வளையம், வாள்களில் ஒரு வளையம் என செதுக்கி இவை எல்லாம் தனித்தனியாக சுற்றும் வகையிலும் அமைத்துள்ளான் தமிழன். கொஞ்சம் இந்த சிற்பத்தின் கால்களை பாருங்கள். இந்த சிற்பங்கள் போட்டிருக்கும் செருப்பை கொஞ்சம் பாருங்கள். இன்று நாம் அணியும் செருப்பு போன்ற இந்த மாதிரியை கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பே ஆவுடையார் கோவிலில் செதுக்கியிருக்கிறான் தமிழன். ஒருவேளை இதில் இருந்துதான் இன்றைய செருப்பு கம்பெனிகள் மாதிரிகளை எடுத்திருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை. இந்த உலகத்திற்கான முதல் நெருப்பை உருவாக்கியதால் தான் என்னவோ கற்கள் இன்று வரை இறைவனை தாங்கி நிற்கிறது. பல கலைகள் கொண்டிருக்கும் கோவில்களில் எந்த கலை சிறந்த கலை என்று ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம். எல்லா கலைகளுமே இறைத்தன்மையின் வெளிப்பாடாக இருந்தாலும் பக்திக்கும் வழிபாட்டிற்கும் உரிய அடையாளமாக விளங்குவது சிற்பக்கலைதான். நடுக்கல்லில் தொடங்கிய உருவ வழிபாடு பிற்காலங்களில் கோவிலில் திருவுருவ வழிபாடாக மாற சிற்பக்கலையின் வழியாக கல்லில் இருந்து கடவுள் உருவாகிறார். ஆய கலைகள் 64லும் சிறந்து விளங்கிய தமிழர்கள் சிற்ப கலையிலும் தலை சிறந்து விளங்கினார்கள். அயல் நாட்டு சிற்பங்களுக்கும் நம் நாட்டு சிற்பங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? அயல் நாட்டு சிற்பங்கள் உருவங்களில் உள்ளவாறே கண்ணுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை வடித்தார்கள். ஆனால் நம் நாட்டு சிற்பங்கள் உள்ளதை உள்ளபடி காட்டும் நோக்கமுடையது அல்ல. சிற்பங்களின் மூலம் ஏதேனும் கருத்து அல்லது உணர்ச்சியை காட்டும் நோக்கமுடையது. நமது சிற்பங்கள் வெறும் காட்சி பொருளாக மட்டும் இல்லாமல் அதற்கு அப்பாலும் சென்று உணர்ச்சியை தூண்ட வல்லது. கிரேக்க சிற்பங்களில் வரும் தெய்வ வடிவங்கள் கூட மனித உருவில்தான் இருக்கும். நல்ல கட்டுமஸ்தான உடல், வீரம், அழகு பொருந்திய உருவங்களை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் மேல் நாட்டவர்கள் இயற்கைக்கு விரோதமின்றி தன்னை தானே நகலெடுப்பது போன்ற ஒரு சிலையை வடித்தார்கள். ஆனால் நம் நாட்டினரோ இயற்கையையே தம் வசப்படுத்தினார்கள். வேற்று நாடுகள் வேட்டையாட கல் எடுத்த வேளையில் இங்கே தமிழர்கள் கல் குடைந்து சிலை வடித்துக் கொண்டிருந்தார்கள்.